இந்த அமர்வு செல்லம்மாள் பாரதிக்கானது. இன்று பேசிக்கொண்டிருக்கும் பெண்களில் செல்லம்மாள் பாரதி கொஞ்சம் அதிர்ஷ்டம் செஞ்சவர்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா பாரதியார் வந்து தன் பாடல்களில் வந்து அவங்கள பற்றி குறிப்பிட்டதுனால ஓரளவுக்கு நமக்கு அவங்க பேராவது நமக்கு தெரிஞ்சிருக்கு, மற்றவங்க பேர் கூட நமக்கு தெரியலை. இந்த அமர்வில் நாங்கள் வந்து பேசுறதுக்கு சித்ரா பாலசுப்ரமணியம் அவங்கள கேட்டபோது ரொம்ப மிக மகிழ்வுடன் சம்மதித்தார். திருமிகு சித்ரா பாலசுப்ரமணியம் அவர்கள் 15 ஆண்டுகள் தமிழ்துறை ஆசிரியராக இருந்திருக்கிறார். 25 ஆண்டுகள் ஆல் இந்தியா ரேடியோவிலும் தூர்தர்ஷனிலும் செய்தி வாசிப்பாளராகவும் நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். காந்தியின் 150வது பிறந்த நாளின் போது கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் காந்தியுடன் தொடர்புடைய பல்வேறு ஆளுமைகளோடு அவர் நேர்காணல்கள் செய்திருக்கிறார். 2 புத்தகங்களை வெளியிட்டிருப்பதோடு பல்வேறு கட்டுரைகளை காலச்சுவடு, இந்து தமிழ் போன்ற பத்திரிகைகளில் தொடர்ந்து எழுதி வருகிறார். சங்கத்தமிழ் குறித்த வகுப்புகளை இணைய வழியாக எடுத்து வருகிறார். அனைவருக்கும் அறிமுகப்படுத்தி வருகிறார். இதை தாண்டி இலக்கியம் சார்ந்து பல தளங்களிலும் உரையாற்றி வருகிறார். திருமிகு செல்லம்மாள் பாரதி குறித்து உரையாற்ற சித்ரா பாலசுப்ரமணியம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வாணியைச் சரண் புகுந்தேன், உயர் வாக்களிப்பாளனதிடம் மிகுந்தேன். பாரதியோடைய வரியோடைய ஆரம்பிக்கிறேன். எனக்கு பாரதியை பற்றி பேசணும்னு ரொம்ப நாள் ஆசை. உண்மையாக நான் பாரதி பற்றி எந்த மேடையிலையும் பேசினதே இல்லை. இதுதான் எனக்கு முதல் மேடை. பாரதியை நான் எனக்கு நினைவு தெரிந்து எழுத எழுத படிக்க தெரிந்த காலத்திலிருந்து நான் பாரதியை ஒரு சின்ன கையடக்க புத்தகத்தை எப்போவுமே நான் என்னுடைய ஜோல்னா பையில வச்சிருப்பேன். எந்த இடத்துல பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணணும், ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணணும்னாலும் அந்த பாரதியினுடைய கவிதைகள் எல்லாம் மனப்பாடம் பண்ணி பண்ணி எழுதி எழுதி பார்க்கறது என்னுடைய இளவயது பழக்கங்களில் ஒன்று. ஆனால் உண்மையாகவே எந்த மேடையிலும் எனக்கு பாரதி பற்றி பேச வாய்ப்பு கிடைத்ததில்லை. அது நாயகியில் கிடைச்சது அப்படிங்கிறது, அதுவும் செல்லம்மாள் பாரதியை பற்றி பேசுறது கிடைச்சது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையான விஷயமா நினைக்கிறேன். 4 பெண்கள் சேர்ந்தால் ஒன்று கிசுகிசுக்களை பேசுவார்கள், அல்லது புடவை நகையை பற்றி பேசுவார்கள், வீணான பேச்சுக்களை பேசுவார்கள் அப்படிங்கிறதான் பொது நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். ஆனால் இந்த பெண்கள் செய்வதை பார்க்கும் பொழுது உண்மையாகவே பிரமிப்பாக இருக்கிறது. அந்த முன்னாடி நிகழ்வுக்கு நான் வரல, அப்போ நான் வெளியூர் போயிருந்தேன். ஆனால் காணொலிகளை எல்லாம் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும். காங்கிரஸ், பழைய காங்கிரஸ் இருக்கும்போது சேவாதள் என்ற ஒரு அமைப்பு இருந்தது. பாம்பேல வந்து அதுக்கு ஒரு தனியான ஒரு பெரிய பங்களால இடம் எடுத்து இந்தியா முழுக்க இருந்த பெண்களை எல்லாம் அங்கே கொண்டு வந்து அங்கே பெரிய ட்ரைனிங் பீரியட் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட கையில வந்து ஆயுதம் எடுக்காத ஆனால் ஒரு ஆர்மி மாதிரியான ஒரு அமைப்பு அது சேவாதள் அப்படிங்கிற அமைப்பு. கமலாதேவி சட்டோபாத்தியாயா அதுக்காக நிறைய உழைச்சிருக்காங்க. இந்தியா முழுக்க போய் பெண்களை வந்து அவங்க கூட்டிகிட்டு வந்து அதில் வேலை பண்ணியிருக்காங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நவீன சேவாதள் மாதிரி தான் அது தெரிஞ்சுது. ரொம்ப hats off to you people. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருக்கு.
செல்லம்மா பாரதி பற்றி பேசணும்னா நான் நிறைய 20 நிமிஷம் தான் டைம் இருக்குது. அதனால நான் ரொம்ப சுருக்கமாகவும் வேகமாக பேசக்கூடியவங்கிறதால கொஞ்சம் நிறைய தகவல்களை சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் 2 முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் எடுத்துக்க போகிறேன் இன்னைக்கு பேச்சுக்கு, அவ்வளோதான். முன்னாடி வேறு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா இன்னும் விரிவாக பேசலாம். நீங்கள் இங்கே ஒரு புக்கு பார்க்கலாம், பாரதி செல்லம்மா அப்படின்னு ஒரு புக் இருக்குது. இது ராஜம் கிருஷ்ணனுடைய நூற்றாண்டும் கூட. ரொம்ப சந்தோஷமான விஷயம். ராஜம் கிருஷ்ணனுடைய நூற்றாண்டு இது. அவங்க எழுதின பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி, அந்த தலைப்புல தான் அவங்க எழுதினாங்க. பாஞ்சாலி சபதம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா பழைய பாஞ்சாலி வந்து அழுது புடவை தான் சொல்லி கண்ணனை கேட்பா. ஆனால் பாரதியுடைய பாஞ்சாலி அப்படி கேட்கல. அவ வந்து வீறு கொண்டு எழுந்து சபதம் இடுகிறாள், உன்னுடைய ரத்தத்தை பூசி முடித்து நான் இந்த கூந்தலை முடிப்பேன் அப்படின்னு. அது பாரதியுடைய பாஞ்சாலி. அதனால அந்த தலைப்பை வச்சு பாரதியினுடைய வாழ்க்கையை அவர்கள் ஒரு நாவலை போல ராஜம் கிருஷ்ணன் எழுதினார்கள். இப்ப திருப்பி அது மறுபதிப்பாக கிளாசிக் வரிசையில காலச்சுவடு போட்டிருக்காங்க. ஆனா நீங்க தலைப்பு பாத்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி கிடையாது, பாரதி செல்லம்மா, பாரதி செல்லம்மான்னு மாத்திருக்காங்க. இதை விட ஒரு கல்வெட்டாக ஒரு பெயரை எப்படி பதிக்க முடியும்? அதுல அந்த முன்னாடி பாரதி வந்து முன்னுரையில எழுதியிருக்காங்க, ஏன் தலைப்பை நாங்க மாத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு குறிப்பை அவங்க முன்னுரையில கொடுத்திருக்காங்க. இந்த தலைப்பு வேண்டாம், வேற தலைப்பு வைக்கலாம், என்ன வைக்கலாம் அப்படின்னா பாரதி செல்லம்மான்னு வைக்கலாம் அப்படிங்கிறத அந்த எப்படி அந்த ஆசிரியர் குழு சேர்ந்து முடிவு பண்ணாங்க அப்படின்னு. ஸோ செல்லம்மாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் இது அப்படின்னு சொல்லலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 நூட்களை இந்த பேசுவதற்காக சில தகவல்கள்லாம் அதிலிருந்து தேடி எடுத்தேன். ஒன்று வந்து பாரதியார் சரித்திரம் அப்படிங்கிற ஒரு புக்கு. அது வந்து 1940களில் வெளிவந்த புத்தகம். தங்கம்மாள் பாரதி தான் அதை எழுதினாங்க. ஆனால் பாரதி செல்லம்மா சொன்னது போல தங்கம்மாள் பாரதி எழுதிய புத்தகம் அது பல பதிப்புகளை கண்டது. இப்ப திரும்பி அந்த புத்தகத்தை வந்து தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம், கல்வியியல் நிறுவனம் வந்து திரும்ப அதை வந்து ஒரு கிளாசிக் இதுவா விலையடக்க பதிப்பாக அதை கொண்டு வர போறாங்க. அது ஒரு முக்கியமான சோர்ஸ் எனக்கு. ரெண்டாவது புத்தகம் இந்த பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதிய பாரதி செல்லம்மாள் இதுல. சரி, அப்புறம் நம்ம கடற்கரை அவருடைய சில குறிப்புகள், அதுக்கப்புறமா லக்ஷ்மிபதி வந்திருக்காரு, அவர் நிறைய எனக்கு தகவல்கள் கொடுத்தாரு. அவங்க எல்லாரையும் நான் நன்றியோட நினைச்சுக்கிறேன். இங்கே முக்கியமா 2 வானொலி பேச்சுக்களை செல்லம்மாள் அதுக்கப்புறம் கொடுத்தாங்க. அந்த ரெண்டை மட்டும் தான் அடியொட்டி நான் இந்த பேச்சை வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நேர குறைவு காரணமாக. ஒன்று டெல்லி வானொலி நிலையத்திலையும் இன்னொன்று திருச்சி வானொலி நிலையத்திலையும் பாரதி செல்லம்மா பாரதி பேசியிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. நீங்க பாரதியார் சரித்திரம்ங்கிற புக்கை பார்த்தீங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் வேறுபட்ட பேச்சை 1951 செல்லம்மா பேசியிருக்காங்க. ஒரு காமத்து பால்ல ஒரு அழகான குறள் ஒன்று உண்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள் அது. எழுதுங்கால் கோல்கானா கண்ணே போல் கொண்கண் பழிகானேன் கண்டவிடத்து. இதுதான் குறள். எழுதுங்கால் கோல்கானா கண்ணே போல் கொண்கண் பழிகானேன் கண்டவிடத்து. அதாவது கண்ணில் மை எழுதிருக்கிற கோலை வச்சு இப்படி மை எழுதும் போது தலைவனை என்னால் அந்த கோலை பார்க்க முடியல இல்லையா, அது போல நீ என் கூட இருக்கும்போது என்ன உன்னுடைய பழியோ உன்னுடைய தவறோ என் கண்களுக்கு தெரிவதே இல்லை. உன் மேல இருக்கக்கூடிய காதல்னால நான் அதை எல்லாத்தையும் மறந்துட்டு தான் உன்னை பார்க்கிறேன். ஆனால் கொஞ்சம் தள்ளி வச்சு பார்த்தா தானே தெரியும். எழுதுற கோலை கிட்ட வச்சு பார்த்தீங்கன்னா மைதான் தெரியும், தள்ளி வச்சு பார்த்தா தானே தவறு தெரியும். அப்போ 1951 அவங்க பேசின பேச்சுல செல்லம்மாள் வந்து நிறைய விஷயங்களை அழகா பதிவு பண்ணிக்கிட்டே போறாங்க. ரொம்ப அழகான ஒரு டாக் அது. உண்மையாவே அந்த அந்த ஏதாவது ஆர்கியூவில் இருந்ததுன்னா திரும்ப கேட்டு எழுதி பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து நிறைய ஆர்கியூஸ் வந்து ரேடியோவில் ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தாங்க. தொலைக்காட்சியை விட தொலைக்காட்சி நிறைய இது அழிச்சிட்டாங்க, காணாமல் போயிடுச்சு. தூர்தர்ஷனில் நான் ஒர்க் பண்ணதால எனக்கு தெரியும். ஆனால் ரேடியோவில் ரொம்ப அழகாக அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி ரொம்ப நாள் வச்சிருந்தாங்க. ஒருவேளை செல்லம்மாளுடைய குரல் அதில் இருக்கான்னு கேட்டு தேடி பார்க்கணும். அங்கே வந்து திருச்சி வானொலியில் பேசியிருக்காங்க. நான் அதில் இருக்கிற சில பகுதிகளை மட்டும் சொல்லி சொல்லி வேற வேற நிகழ்வுகளை அதோடு சேர்த்து சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க இப்படிதான் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. வறுமை கவிஞனின் தனி உடைமை. கவிஞனுக்கு இந்த மண்ணுலகில் இன்பம் அளிப்பது கவிதை. ஆனால் வயிற்றுக்கு உணவு தேடி வாழும் வகையை அவன் மனைவிதான் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. இவ்வளவு சத்தியமான வார்த்தை, இவ்வளவு சத்தியமான வார்த்தை. வயிற்றுக்கு உணவு தேடி வாழும் வகையை அவன் மனைவிதான் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. காதல் ராணியாக மனைவியை போற்றும் கவிஞன் அவளுக்கு சாதமும் போட வேண்டும் என்ற நினைவே இன்றி காலம் கழித்தானேயானால் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? பாரதி அப்படிதான் வாழ்ந்தாரு. அவருக்கு அந்த ஒரு உலக கவலைகள் என்று எதுவுமே இல்லாத ஒரு கற்பனை உலகிலேயே வாழ்ந்த ஒரு மனிதர். அவங்க எழுதுறாங்க, அந்த பாரதியார் சரித்திரம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல அவங்க எழுதுறாங்க, அரிசி கிடையாது, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதோட வீட்டுல வந்து கூட்டம் வேற எப்பவுமே இருக்குமா. அவங்களுக்கு வந்து இந்த சைடும் நிறைய பேர் உண்டு. அவங்களுக்கு செல்லம்மாள் பாரதியினுடைய வீடுல புக்ககம் சைட்லயும் ஆளுங்க நிறைய, இந்த பக்கத்துல வருவாங்க, யாராவது வந்து வந்து போயிட்டே இருப்பாங்க. அவங்க புதுவையில இருந்த போதுதான் அவங்க அதிகமா எழுதியிருக்காங்க. ஏன்னா பழசு கடையத்துல இருந்த போது இங்க இருந்த போதெல்லாம் அதிகமான பதிவுகள் இல்லை. புதுவையில வாழ வந்த பிறகு வீட்டுக்குள்ள நிறைய ஆளுங்க. எப்படி ஒரு பொண்ணுக்கு வந்து எங்க இருந்து சமையலுக்கு சாப்பாட்டுக்கு காசு வரும்? 2 பெண் குழந்தைகள் வேறு, எங்க வந்திருக்கோம்? பாரதிக்கு அந்த கவலை எல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து ஒரு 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 மகாகவியா அவரை வேணா நம்ம எவ்வளவு வேணாலும் போற்றலாம். ஆனா ஒரு கணவனாக நம்ம வந்து அவரை போற்ற முடியாது, போற்ற முடியாது. என்ன வீட்டுக்குள்ள என்ன இப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம வீட்டுக்கு ஒரு 10 பேர் வராங்க, திடீர்னு வராங்க அப்படின்னா காஃபி போடு அப்படின்னு சொன்னா நம்ம போட்டுருவோமா? பாலை வாங்கிட்டு வாயா, அப்புறமா தான் போடுவேன். இதுல வந்து சங்க இலக்கியத்துல ஒரு வரி வரும், அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் அப்படின்னு ஒரு வரி. எனக்கு முதல்ல காலேஜில் படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஐயோ சூப்பரா இருக்கு இந்த வரி அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நான் ஒரு மனைவியான பிறகு, நான் ஒரு மருமகளாக ஆன பிறகு, அல்லில் ஆயினும், ஏன்னா அல்லிலுக்கு நீ என்ன கூட்டிட்டு வர்றது? யார வீட்டுக்கு ஒண்ணு சொல்லிட்டு வரணும், இல்லை ஏதாவது ஏற்பாடு செஞ்சுட்டு நீ கூட்டிட்டு வரணும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் அப்படின்னு ஒரு கவிஞர் எழுதுறாரு. அப்போ அந்த மனைவியுடைய நிலையை யாரும் நினைத்தே பார்ப்பதில்லை. கூட்டிட்டு வந்துட்டு சாப்பாடு போடு அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அவங்க பின்னாடி இதுக்கு எழுதுறாங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு சாப்பாடை சமைச்சா பாரதி என்ன செய்வார் அப்படிங்கிறத அவங்க எழுதியிருக்காங்க. ஊருக்கு பெருமை என் வாழ்வு, சூப்பரான வரி. ஊருக்கு தான் என்னோட வாழ்க்கை பெருமை, ஆனா நான் அப்படி அந்த பெருமைகளோட அவங்க பயத்தோடயே வாழ்ந்திருக்காங்க. இப்போ கோமதி அவர் பேசும்போது சொன்னார், வாவேசு வந்து புதுவையில இருந்தாங்க, கொஞ்சம் சந்தோஷமான, உண்மையாவே அது ஒரு வகையில எல்லா ஒரே ஒரே மாதிரியான தாட் ப்ராசஸ் வாழ்ந்த ஒரு அழகான ஒரு வாழ்க்கை தான். பயம் இருந்தது. பிரெஞ்சில் இருந்தா கூட இந்த பக்கத்துல இருந்து வந்து வந்து யாராவது உளவாளிகள் உள்ள வந்து வந்து எப்படியாவது உங்களை வெளியில இழுத்து அந்த, அதாவது இந்த எல்லை கோட்டுக்குள்ள எப்படியாவது உங்களை கூட்டிட்டு வந்துடணுங்கிறதுக்கு நிறைய உளவாளிகள் வேலை பண்ணியிருக்காங்க. பாரதியுடைய வாழ்க்கையிலே இது நடந்திருக்கிறது.
அப்ப வந்து ஆனா ஒரு மாதிரி ஒருமித்த கருத்து இருந்தவங்க வாழ்ந்த ஒரு வாழ்க்கை. வாவேசையர் வீட்டுக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து சீரிஸ் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் உள்ள வந்துடுறாங்க. அப்போ வந்து கை குழந்தை வச்சிருக்காங்க. அந்த பாரதி சரித்திரத்தை ஒரு இது வருது, இது இந்த இதெல்லாம் நீங்க மைனஸ் பண்ணிடணும், ஏன்னா அவங்களோட இதுக்காக நான் கொடுக்குற நோட்ஸ் இது. இதுல வந்து அப்போ வெளியில இருந்து கதவு படபடபடன்னு 10 பேர் தட்டுறாங்க. கை குழந்தையோட என்ன பண்றாரு வாவேசையர், ஒரு மாதுளம் பழ மரம் இருக்கிறது, அது மேல ஏத்தி, பயந்து போயிட்டேன் நான், ஏத்தி செவத்து மேல ஏறி பக்கத்து செவத்துக்கு குதிக்க வைக்கிறாரு மனைவியை. கை குழந்தை மாதுளம் பழத்துல இருக்க அந்த மரத்துல இருக்கக்கூடிய முட்கள்லாம் குத்துது. அதோட ஏறி அந்த அம்மா புடவையை பிடிச்சி இப்படி தூக்கிக்கிட்டு அந்த கை குழந்தையும் கையில வச்சுட்டு எகிரி குதிக்கிறாங்க. அப்படி எகிரி குதிச்சு அந்த பக்கத்து வீட்டுக்கு போய் பின்னாடி போயிடுறாங்க. ஸோ பாரதி செல்லமாதில் எழுதியிருக்காங்க, ஒரு நாள் கூட இரவு வீட்டில் தூங்க மாட்டாங்களாம், இரவு வீட்டில் தூங்க மாட்டாங்களாம். காலையில சமைக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு வேற யார் வீட்டுக்காவது போயிடுவாங்க. மொத்தமா ஒரு கம்யூன் லைஃப் மாதிரி அங்க போய் தூங்குவாங்க. திரும்பி காலையில விடிகாலையில எழுந்து தான் வருவாங்களாம். இது என்ன வாழ்க்கை இது? ஆனா இதுல அந்த மனுஷனுக்கு அதை பத்தியெல்லாம் கவலையே கிடையாது. ஒரு நாள் கிளம்பி அவர் எங்கேயோ போயிடுறாரு திடீர்னு. அவங்களுக்கு வேற போட்ஸ் ஒண்ணுமே தெரியல, எங்க போனாருன்னே தெரியல. 10 ஆகுது, அவங்க பாரதியார் சரித்திரத்தை எழுதியிருக்காங்க, 10 ஆகுது, 11 ஆகுது, இரவாகுது, ஒண்ணுமே தெரியல, ஃபோன் கிடையாது, ஒண்ணுமே இல்லை. அப்புறம் அடுத்த நாளும் ஒன்றும் தகவல் தெரியல. இவங்களுக்கு பயம் வந்துடுது. உடனே ஒரு கடிதம் போட்டு தன்னுடைய உறவினர் யாரையோ வர வைக்கிறாங்க. அப்புறம் 3 நாள் கழிச்சு வெத்தலை பாக்கு போட்டுட்டு ஜாலியா வர்றார் பாரதி. எங்க போனீங்க அப்படின்னா இவர் யாரோட போனார் அப்படிங்கிறத யாரோ பார்த்திருக்காங்க. அவர் வந்து ஒரு உளவாளி, அவர் வந்து பிரிட்டிஷோடைய ஒரு உளவாளி. அவர் வந்து வாங்க நான் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான சில விஷயங்கள்லாம் காட்டுறேன்னு கூட்டிட்டு போய் அவர் இங்க இந்த எல்லைக்குள்ள, பிரிட்டிஷ் எல்லைக்குள்ள கூட்டிட்டு போறதுக்காக தான் கூட்டிட்டு வந்திருக்காரு. ஆனா வழியில பார்த்த வேற ஒரு நண்பர், இவர் உளவாளி என்று தெரிந்தவர், எப்படியோ அவரை பேசி மடக்கி திரும்ப கூட்டிட்டு வந்தார். இதுக்கு 3 நாள் ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. ரொம்ப சகஜமா பாட்டு பாடிக்கிட்டு கவிதைகளை பாடிக்கிட்டு இவர் வீட்டுக்குள்ள வராரு. நமக்கு பாரதியை பிடிக்கலாம், ஆனா அதுக்காக செல்லம்மாள் அந்த நேரத்துல வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்கன்னா நம்ம பொய் சொல்ல முடியாது. சோ இதுதான் வையகத்தார் கொண்டாட வாழ வேண்டும் என்ற கடவு ஓரளவு பலித்ததென்னவோ உண்மைதான். இது அவங்க பேச்சில இருந்து. இன்று மகாகவியின் மனைவியாக போற்றப்படும் நான் அன்று பைத்தியக்காரன் மனைவி என்று பலராலும் ஏசப்பட்டேன். கடையத்துல அவங்க வாழ்ந்த 2 வருஷ வாழ்வு மிக மோசமான வாழ்வு. கடையத்துல இருந்த போது பாரதி கிட்டத்தட்ட ஒரு பித்து மனநிலை தான் இருந்தார். இந்த கடையத்தை பற்றி வர்ணனையையும் செல்லம்மாள் அழகா எழுதியிருக்காங்க. அந்த ஊர் வந்து எவ்வளவு அழகான ஊர் அப்படின்னு. இவங்க ஏதோ ஒரு அக்ரஹாரத்துல ஒரு கடைசியில இருந்த ஒரு வீட்டுல இருந்திருக்காங்க. நல்ல பெரிய விஸ்தாரமான முற்றம் இருக்கக்கூடிய வீடு. அந்த அந்த டோப்போகிராஃபிலாம் அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ஊர் ரொம்ப பசுமையான அழகான ஊர். ஆனால் மக்களுடைய மனங்களில் எந்த பசுமையும் இல்லை. அது வறண்ட அந்த காலகட்டத்தினுடைய மூடநம்பிக்கைகள் செறிந்திருந்த ஒரு ஊர் அது. அதனால பாரதியை யாராலுமே ஒத்துக்க முடியல. அவரை வந்து பித்தன் என்று தான் அந்த இத்தனைக்கும் அந்த ஊரோட மாப்பிள்ளை அவரு.
மாப்பிள்ளை எவ்வளவு மரியாதையா நடத்தியிருக்கணும். ஒரு துரும்ப கிள்ளி போட்டா கூட மாப்பிள்ளைன்னா அது வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிற ஊர்ல வாழற நம்ம மாப்பிள்ளைக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அவருக்கு வந்து பித்தன் தான் அங்க பேரு. ஆனால் இன்று நிலைமை மாறிடுச்சு. இன்னைக்கு கூட என்னோட ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு எழுதியிருக்கேன். இன்றைக்கு கடையத்துல பாரதி செல்லம்மா படிப்பகம் என்ற ஒன்று, கற்றல் நிலையம் என்ற ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. சேவாலயா முரளி அவர்கள் மிக முக்கியமான அந்த பணியை செய்திருக்கிறார்கள். போன 2022 பாரதி செல்லம்மாவுடைய 125வது திருமண நாள் விமர்சையாக அங்கு கொண்டாடப்பட்டது. ரொம்ப அழகா ஒரு பாரதி செல்லம்மாவுடைய சிலை இருக்கு. அதாவது நம்ம பழைய போட்டோல பார்ப்போம், இந்த போட்டோ தான், இந்த போட்டோவை தான் அவங்க சிலையா அழகா பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியம் என்ன அப்படின்னா, சுரேந்திரா அப்படிங்கிறவர் தான் அந்த சிலையை வடிவமைச்சவர். சுரேந்திரநாத் ஆர்யா வந்து பாரதியினுடைய மிக முக்கியமான ஆத்மார்த்த நண்பர். அவர் தான் அவரோட பெயர் கொண்ட ஒருவரே இந்த சிலையை வந்து வடிவமைச்சிருக்காரு அப்படிங்கிறது வரலாறு பல நேரங்களில் நமக்கு பல வியப்புகளை கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு வியப்புல ஒண்ணுதான் இது. இங்க வந்து இப்போ கடையத்தினுடைய ரயில்வே நிலையத்துல போய் நீங்க இறங்குனீங்கன்னா முழுக்க முழுக்க பாரதி செல்லம்மாவுடைய புகைப்படங்கள் தான் இப்போ அழகாக ஓவியங்களாக வரையப்பட்டிருக்கிறது. கடையத்துல அன்னைக்கு 2 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையில அவங்க அனுபவிக்காத அந்த பெருமையை இன்றைக்கு கடையம் அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இது வரலாற்றுல வந்து ரொம்ப அதிசயம். யாருக்காகவோ யாரோ வருவார்கள். 100 ஆண்டு இல்ல 500 ஆண்டு கழித்து திடீரென்று எவனாவது கிளம்பி வருவான் அவனை பற்றி பேசுவதற்கு. நம்ம மறந்தே போயிருப்போம் அவரை. ஆனா அங்கேருந்து யாராவது ஒருத்தர் கிளம்பி வருவாங்க. நான் இப்போ சமீபத்துல திருநெல்வேலி எழுச்சியும் அது பேசினேன், வஉசியோடது. வஉசி கிட்டத்தட்ட இந்த ஊர் மறந்து போச்சு. திடீர்னு ஒரு 1000 வெங்கடாசலபதி கிளம்பி வராரு, பக்கம் பக்கமா எழுதி தள்ளுறாரு. எத்தனை புத்தகங்கள் அவரை பற்றி. இன்னைக்கு நீங்க வஉசியை மறக்க முடியுமா? இன்னைக்கு வஉசி இல்லாம நம்ம தமிழ்நாட்டினுடைய சுதேசி போராட்டத்தை நம்ம நினைவுபடுத்த முடியுமா? அப்படி நடக்கும், வரலாற்றில் நடக்கும். ஸோ இன்னைக்கு நாயகியில் இவங்க எவ்வளவு அழகா இதை கொண்டு வந்திருக்காங்க. அதை மாதிரி தான் ஏசப்பட்டேன். வினோதங்கள் என் வாழ்க்கையில் அதிகம். உலகத்தோடு ஒட்டி வாழ வகை தெரியாத கணவருடன் அமர வாழ்வு வாழ்ந்தேன் என்றால் உங்களுக்கு சிரிப்பாகத்தான் இருக்கும். அமர வாழ்வு தான் அது, சந்தேகம் இல்லை. ஆனா வயிறுன்னு ஒண்ணு இருக்கே, அது அடுத்தது அவங்க எழுதுறாங்க, யாருக்கு மனைவியாக வாய்த்தாலும் வாய்க்கலாம், ஆனால் கவிஞனின் மனைவியாக இருப்பது கஷ்டம். சூப்பரான வார்த்தை. நல்லவேளை என் கணவர் கவிஞர் இல்லை. கவிஞர்கள் போக்கே ஒரு தனி, கவிஞர்கள் போக்கே ஒரு தனி. உண்பதிலும் உறங்குவதிலும் சாதாரண மனிதரை போல் அவர்கள் இருப்பதில்லை. கற்பனை சிறகு விரித்து கவிதை வானில் வட்டமிடும் பறவை பூலோகத்திலே, ரொம்ப முக்கியமான வார்த்தை, பூலோகத்திலே இருண்ட வீட்டிலே மனைவிக்கும் மற்றவருக்கும் சம்பாத்தியம் செய்து போட்டு சாதாரண வாழ்க்கை வாழ முடியுமா? இருண்ட வீடு. அவங்க வந்து பெரிய விஸ்தாரமாலாம் அவங்க பேசல, அவங்க கவிஞர் இல்லை. ஆனால் இருண்ட வீடுன்னு சொல்ற ஒரு வார்த்தையில அவங்க ரொம்ப சூசியா தான் பேசுறாங்க. அவங்க பாரதியோட ஒரு இத்தனை வருடங்கள் வாழ்ந்ததுனால நிறைய வார்த்தைகள் பாரதியுடைய வார்த்தைகளே போட்டு தான் அவங்க எழுதுறாங்க. நிறைய அவங்களுடைய பின்னாடி எழுதிய கடிதங்கள், முன்னுரை, அப்புறம் வந்து அரசாங்கத்துக்கு ராமசாமி ரெட்டிக்கு எழுதின கடிதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்தி அருள் புரிக அப்படிதான் எழுதுறாங்க. அப்புறம் நவநவமாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் பாரதி பயன்படுத்திய வார்த்தை. ஆனா ஒரே ஒரு விஷயம் பாராட்டணும் என்னன்னா, பாரதி எல்லா கவிதைகளையும் வீட்டுல பாடி பாடி காட்டியிருக்காரு. நிறைய கணவர்கள் எதை பண்றாங்கன்னே மனைவிகளுக்கு தெரியாது. அவங்க வீட்டை விட்டு காலையில வெளியே போறாரு, எங்க போறாரு, தங்க மன்னார் கம்பெனியில வேலை பார்த்த மாதிரி அவர் எங்க போறாரு எங்க வராருன்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு வருவாரு, எவ்வளவு என்ன போடுறான் தெரியுமா வெளியில, உனக்கு ஒண்ணுமே என்னை பத்தி தெரியாது, நீ சொன்னாதானே தெரியும், ஒண்ணுமே சொல்றது கிடையாது. அப்போ ஆனால் பாரதி அப்படி அல்ல. இந்த விஷயத்துல பாரதி ஒரு உதாரண புருஷன். பாரதி உதாரணமா யாரும் எடுத்துக்க வேண்டாம், ஆனா ஒரு உதாரண புருஷன். அவர் வந்து மிகச் சிறப்பாக எல்லா கவிதைகளையும், அந்த பாரதியார் சரித்திரத்துல பாத்தீங்கன்னா அவர் எல்லா கவிதைகளையுமே பெண் விடுதலை ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் அவர் வந்து எல்லாத்தையும் வீட்டுல பாடி பாடி காமிச்சிருக்காரு. இவங்க ஒரு இடத்துல இன்னொரு வானொலி பேச்சு, இது இல்ல இன்னொரு வானொலி பேச்சுல அவங்க சொல்றாங்க, திடீர்னு மாடியில தனியா உட்கார்ந்துருந்தாராம். உட்கார்ந்துருந்த போது ரொம்ப நேரமா ஆளே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பொண்ணு எல்லாம் சாப்பிட வரலையே அப்படின்னு சொல்லி மாடிக்கு போயிருக்காங்க. மாடிக்கு போனா வந்து அப்படியே தாரதாரையா கண்ணீர் விட அப்படியே வானத்தை பார்த்து அழுதுட்டு இருக்காராம். என்னாச்சு, ஏதாவது துக்கமா, யாராவது சொந்த நெருக்கமாக இருந்தவங்க யாராவது தவறிட்டாங்களா இன்னும் உங்களுக்கு ஒரே பயம். அப்போ கேட்குறாங்க, என்னப்பா என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு குழந்தைகளும் கேட்குது. இன்னும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கரும்பு தோட்டத்திலே அந்த பாட்டு நமக்கு தெரியும். ஃபிஜி தீவுல எப்படி வந்து பெண்கள் அழைத்து கொண்டு இங்கிருந்து வலுக்கட்டாயமாக கடத்தி சென்றப்பட்டு அங்கே அடிமைகளாக வேலை செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பாட்டை எழுதி, இது எவ்வளோ இதை கேட்டுட்டு இதை பாட்டை எழுதினோட எனக்கு ஒரே துக்கமா போச்சுன்னு அப்படியே விக்கி விக்கி அழறாராம். எங்களுக்கும் அந்த பாட்டை கேட்டு ரொம்ப அழுகையா வந்தது. அவங்க செல்லமா இன்னும் பலதையும் நினைச்சு அழுதுருப்பாங்க, ஐயோ வீட்டுக்கு ஊருக்காகலாம் அழறாரே, நம்மள நினைச்சு இவர் அழலையே அப்படின்னு அந்த அம்மா கவலைப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த விஜய் தீவை வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா பாரதி தான் அதை பதிவு பண்ணியிருக்காரு. விஜய் தீவை பற்றிய பதிவுகள் தமிழ்ல அதிகமா இருக்கிறதா எனக்கு தெரியல. ஆனா நான் காந்தியை பற்றி தேடி படிக்கும் பொழுது தோத்தாராம் சாந்தியா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இதே மாதிரி அடிமை வேலையாக அழைத்து கொண்டு போகப்பட்டு 21 வருடங்கள் அங்க இருந்தார், அடிமையா இருந்தார். அங்க பிஜி தீவுல கரும்பு தோட்டத்துல அடிமையா இருந்தவர். அந்த அனுபவங்களை அதுக்கப்புறம் அங்கிருந்து தப்பிச்சோ அல்லது விடுதலை செய்யப்பட்டோ வந்து சாபர்மதி ஆசிரமத்துல அவர் ரொம்ப வருஷம் வேலை பார்த்தார். அதனுடைய சாபர்மதியினுடைய மிக முக்கியமான ஒரு துறையில் அவர் வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறம் ஃபிஜி தீவில் 21 years in Fiji இது அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்கார். இணையத்துல கிடைக்குது, நீங்க தேடி பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ஆர்கைவ்ல கிடைக்குது அந்த புக்கு. ரொம்ப அதை படிக்கும்போது நமக்கு பயமா இருக்கும், எப்படி பெண்களை வந்து அவங்க தூக்கிட்டு போனாங்க இங்கேருந்து. ஏன்னா ஆண்கள் தான் வேலைக்கு போனாங்க, பெண்களை வந்து வாசல்ல நின்று திடீர்னு உங்களுடைய கணவர் உங்களை கூப்பிடுறாங்க, ஏதோ ஒரு ஆபத்துல இருக்காங்கன்னு சொல்லி வெளியில வீட்டுல இருந்து வெளியில வரவழைச்சு அவங்களெல்லாம் அப்படியே திரட்டிட்டு போய் கப்பலை தூக்கிட்டு அப்படியே போயிட்டாங்க. இங்க குழந்தைகளுக்கு என்னாச்சு, வீட்டுக்கு என்ன தெரியும், அந்த பொண்ணுங்கள் எங்க போனாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையை பதிவு பண்ணது வந்து பாரதி தான். அந்த பிஜி தீவு கவிதையை எழுதிட்டு அவர் அப்படியே அழுகுறாராம். அதை வந்து இந்த மாதிரி இன்னொரு வானொலி பேச்சுல அவங்க அதை சொல்லியிருக்காங்க. கவிஞன் விசித்திரமான தன்மை நிறைந்தவன், அது உண்மைதான். அவனுக்கு எதுவும் பெரிதில்லை. ஆனால் கவலை நிறைந்த வாழ்நாளை கழிக்க வேண்டும் என்று எந்த பெண் தான் நினைக்க முடியும்?
செல்லம்மா அப்படி ஒரு வாழ்க்கையை நினைச்சிட்டுலாம் வந்திருக்க மாட்டாங்க. 7 வயசுல கல்யாணம், 7 வயசுல கல்யாணம் ஆகும்போதே வந்து பாரதி ரொம்ப அழகான ஒரு பாட்டெல்லாம் பாடுவார். அண்ணாமலை ரெட்டியுடைய அந்த காவடி சிந்து பாட்டெல்லாம் வந்து வேற மேட்டில் அவரே எழுதின பாட்டெல்லாம் போட்டு பாடுவார். எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கும். எல்லாருக்குமே சாதாரண புருஷன் கிடைக்கும் போது எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு புருஷன் கிடைச்சிருக்கான்னு நான் வருத்தப்பட்டிருக்கேன் அப்படின்லாம் அவங்க எழுதியிருக்காங்க அந்த புக்கில். அப்போ அவங்க நினைச்சது ஒரு சாதாரணமான நிம்மதியான ஒரு வாழ்க்கை, அவ்வளவுதான். ஆனா எல்லாத்துக்கும் வரலாற்றுல விலை உண்டு. நீங்க எதை கொடுத்தீங்களோ அதை தான் பெற முடியும் பின்னாடி. நீங்கள் ஒரு அற்புதமான அந்த வாழ்க்கையை இழந்தீர்கள். ஆனால் இன்றைக்கு வரலாற்றுல செல்லம்மா என்ற பெயர் அழிக்க முடியாத ஒரு பெயர். எல்லாவற்றுக்கும் வாழ்க்கையில விலை உண்டு. நீங்க அப்ப கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு பொன்னம்மாள் வந்து வாஞ்சிநாதனோட மனைவியெல்லாம் யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? கோடான கோடி பேர் இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. ஆனால் அந்த தியாகம் ரொம்ப பெருசு. நம்ம சொல்ற 2 நிமிஷம் பேரால தான் அவங்களுக்கு வந்து பெரிய ஈடு கட்டிட முடியாது. ஆனால் வரலாற்றில் நீங்கள் நிலை பெறுவதற்கு ஏதோ ஒரு விலையை கொடுத்துதான் ஆக வேண்டியிருக்கிறது. சிறு வயதில் ஆசா பாசங்களும் அபிலாஷைகளும் ஒவ்வொரு பெண்ணும் மனதில் நிறைந்திருப்பது இயற்கைதானே. சுகமாக வாழ்வதற்கு சொர்க்கலோகம் சென்றால்தான் முடியும் என்ற நிலை கவிஞன் மனைவிக்கு ஏற்பட்டு விடுகிறது. இதை விட எவ்வளவு தெளிவா அவங்க சொல்லிட முடியும்? சொர்க்கலோகத்துக்கு போனாதாயா நிம்மதியா வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை தான் கவிஞனுடைய நிலை. அப்போ வாழ்க்கையில அவங்களுக்கு எந்த வகையான கவிஞனுடைய மனைவிங்கிறது பெருமை தான். ஆனால் அலைக்கழிக்கப்பட்ட வாழ்க்கை, புதுச்சேரியிலும் நிம்மதியான வாழ்க்கை இல்லை. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வராங்க, திருப்பி அவரை போலீஸ் பிடிச்சிட்டு போகுது ஒரு 20 நாள், திருப்பி இங்கே வராங்க. ஆக்சுவலாக பணத்துக்கெல்லாம் பஞ்சமே இல்லை பாரதிக்கு. பாரதி ரொம்ப ஏழ்மை நிலையில இருந்தாரெல்லாம் இல்லை. பாரதிக்கு ஓரளவுக்கு பணம் வந்துகிட்டே தான் இருந்திருக்கு. ஆனா அவருக்கு எதையும் வச்சுக்க தெரியாது கையில. உடனே அதை தூக்கி தூக்கி யாருக்காவது கொடுத்துட வேண்டியது. ஒரு தடவை ஒரு டெய்லர் வந்தாராம். அவங்க ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்று எழுதியிருக்காங்க. டெய்லர் வந்தாராம். டெய்லர் வந்தோடனே ஒரு செட்டியார் சொல்லியிருக்காரு, ரொம்ப நல்லா தைப்பார் இவர் அப்படின்னு. ஆனால் அவர் தைக்க மாட்டார் போல இருக்கு, நம்ம தமிழ் பொண்ணு மாதிரி தைப்பாரான்னு எனக்கு தெரியல. வந்த உடனே வந்து உடனே ஒரு பெரிய ஒரு சாட்டின் துணி மாதிரி ஒன்று நீள கஜ நீளத்துக்கு எவ்வளோ பெரிய அளவுக்கு போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் வாங்கி எங்க எல்லாருக்கும் துணி தச்சு போடு அப்படின்ட்டாராம் பாரதி. எல்லாருக்கும் முன்னாடியெல்லாம் தீபாவளிக்கு அப்படிதான் துணி தைப்பாங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ட்ராயர், ஒரே மாதிரி சட்டை, பாவாடை சட்டை தைப்பாங்க. அப்போ வந்து தச்ச உடனே அந்த ஆள் ஒரு மூணுக்கும் நல்லா தச்சுன்னா உனக்கு 3 மடங்கு கூலி தரேன் அப்படின்னாராம். ஆனா அவர் தச்சிட்டு வந்ததை போட்டுட்டு பாரதி எழுதுறதை அவங்க எழுதியிருக்காங்க, ஒருவேளை எனக்கு பின்னாடி தொப்பை வரும் என்று நினைத்தவன் தைத்து விட்டான் போல் இருக்கிறது, எனக்கு வாழ்க்கையில் இனி தொப்பையே வரப்போவதில்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து குல்லா தைக்க சொன்னாராம் பாரதி. நல்லா இருக்கணும், ஸ்டைலா இருக்கணும்னு சொல்லி ஒரு சில அளவுகள்லாம் அப்படி கொடுத்துருக்காரு, இப்படி இருக்கணும். அவர் தச்ச குல்லா வந்து முகமதிய குல்லா மாதிரி இப்படி கொஞ்ச நேரம் அதையும் விடல அந்த மனுஷன், அதை போட்டுட்டு புதுச்சேரி கடற்கரைக்கு போயிருக்காரு. அந்த கோட்டையும் அந்த இதையும் போட்டுட்டு புதுச்சேரி கடற்கரை போறாங்க. பார்த்தவங்களாம் சிரிச்சாங்களா. அப்புறம் ரொம்ப நகைப்புக்கிடமாக இருக்கிறது போல இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வழியோட வந்த ஒரு ராப்பாடி ஒரு பிச்சைக்காரனுக்கு அதை கொடுத்துட்டாராம். அவன் பாடு என்னாச்சுன்னு நமக்கு தெரியல. அப்போ சொர்க்கத்துக்கு போனாதான் எனக்கு நல்ல வாழ்க்கை அமையும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற அளவுக்கு தான் அவங்க இதெல்லாம் 51ல பேசுறாங்க. அவங்க முன்னாடி 40களில் வெளிவந்த அந்த புத்தகத்துல வந்து இதெல்லாம் அவங்க பேசல. ஆனால் கொஞ்சம் காலம் தாண்டி வந்த பிறகு அவங்களுக்கே ஒரு சலிப்பு வந்திருக்கும் தானே, என்ன வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டோம், 2 பொன் குழந்தைகள், ஒரு பொன் குழந்தைக்கு தான் முதல்ல கல்யாணம் பண்ணோம், ரெண்டாவது பொன் குழந்தைக்கு சவிதா வர பயமுறுத்திட்டே இருக்காங்க என்ன, அப்புறம் வந்து ரெண்டாவது பொன் குழந்தைக்கு காசு கிடையாது. நீங்க வந்து பாந்தாரி சபதம் பாரதியில ராஜகிருஷ்ணன் ரொம்ப ரொம்ப கோபத்தோட எழுதியிருப்பாங்க. அவங்க தெய்வத்திய கோலம் பூண்டாங்க. எதற்காக பாரதி கடைசி வரை கிடையாது என்று பாடுபட்டாரோ அந்த தெய்வத்திய கோலத்தை தான் அவங்க போட வேண்டியிருந்தது. ஏன்னா அப்பதான் சொந்தக்காரங்க கொஞ்சமாவது உதவி செய்வாங்க. அவங்களும் நட்டாத்துல விட்டுட்டாங்கன்னா தமிழ்நாடு அப்ப கைப்பிடிக்கலையே பாரதியை, பாரதி கைதானே விட்டுது அப்போது. அப்ப யாரை நம்பி அவங்க இன்னொரு பொண்ணை கரை சேர்ப்பாங்க? அப்ப அந்த அந்த அதெல்லாம் பதிப்பு வரலாறுலாம் தனி, அதெல்லாம் நம்ம பேசணும்னா ரொம்ப நேரம் ஆயிடும். அதனால அதுக்குள்ள நான் போகல. ஏகாந்தத்தில் அமர்ந்து விட்டால் முனிவரும் கூட அவரிடம் பிச்சைதான் வாங்க வேண்டும். ஆனால் மனைத்தலைவியாகிய நான் அவ்வாறு நிஷ்டையில் இருக்க முடியுமா? என் கணவர் கற்பனை கவியாக மட்டுமல்லாமல் தேசிய கவியாகவும் விளங்கியவர். அதனால் நான் மிகவும் கஷ்டப்பட்டேன். ரொம்ப கரெக்டான வார்த்தை. ஏன்னா அவர் வந்து வெறும் கற்பனை கவியாக இருந்திருந்தால் ஆசுகவி பாடி எட்டயபுரத்துல அவருக்கு நல்ல வருமானம் தான் வந்துட்டு இருந்துச்சு. ராஜா தனக்கு இணையாக தான் வச்சிருந்தார். அது வேண்டாம் தானே பாரதி உதறிட்டு வந்தார். அங்க இருக்கும் போது செல்லம்மாளுக்கு வந்து நல்ல ஒரு மரியாதை இருந்தது. அரசாங்கத்துக்குள்ள அத்தனை சலுகைகளும் அவங்களுக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட ராணி தன் பக்கத்துல வச்சுக்கிற அளவுக்கு அவங்க வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஆனா அத்தனையும் மண்ணா போய் தான் அவங்க பின்னாடி இப்படி வந்தாங்க. காலை காப்பி தோசை பிரதானமா இருக்க வேண்டும் அவருக்கு. காலையில தோசை எங்க இருந்து வரும்? மாவாட்டணும். மாவாட்டினா தான் தோசை வரும். அது அப்ப எங்க மாவாட்டுவாங்க அவங்க? இந்த மாதிரியான ஒரு அலைக்கழிக்கப்பட்ட வாழ்வுல அவங்க எங்க மாவாட்டியிருப்பாங்க? அப்ப தோசை தட்டுல விழுந்துருச்சானா. காப்பி தோசை பிரதானமா இருக்க வேண்டும் அவருக்கு. தயிர், நெய், புது ஊறுகாய் இவைகளை தோசையின் மேல் பெய்து தின்பார். அவருக்கு பிரியமான பொருளை சேகரித்து கொடுத்தால் அவரது நண்பர்களான காக்கையும் குருவியும் அதில் முக்கால் பாகத்தை புசித்து விடுவார்கள். எதை வேண்டுமானாலும் பொறுக்க முடியும். ஆனால் கொடுத்த உணவை தான் உண்ணாமல் பறவைகளுக்கு போட்டுவிட்டு நிற்கும் அவருடைய தார்மீக உணர்ச்சியை மட்டும் என்னால் சகிக்கவே முடிந்ததில்லை. போடு, ஒரே போடு. தார்மீக நம்ம வந்து காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படிங்கிற பாட்டை வந்து நம்ம எல்லா இதுலையும் பாடுறோம். இனிமேல் காக்கை குருவியை பத்தி பாடும்போது செல்லம்மாவோட கோபத்தோட சேர்த்து தான் நம்ம அதை பாடணும். சிஷ்யருக்கு குறைவு இராது, செய்திகளுக்கும் குறைவில்லை. கானாமுதமோ காதின் வழியே புகுந்து உடலெங்கும் நிறைந்துவிடும். களிப்பை மட்டும் பூரணமாக அனுபவிக்க முடியும். இதுதான் ரொம்ப அழகான வார்த்தை. எனக்கு படிக்கும்போது உண்மையாவே என் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. களிப்பை மட்டும் பூரணமாக அனுபவிக்க முடியாமல் உள்ளிருந்து ஒன்று வாட்டும், அதுதான் கவலை. இச்சகம் பேசி வாழும் உலகத்தில் எப்பொழுதும் மெய்யே பேச வேண்டும் என்பது அவரது கட்டளை. எக்காரணத்தை கொண்டும் பொய்யே பேசக்கூடாது. இது எத்தனை சிரமமான காரியம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். சாப்பாடு வந்து செஞ்சு வச்சிருந்தாங்கன்னா குவளை கிணறு வந்துருவாராம். வந்தா இவங்க பாருங்க, இப்போ பொய் சொல்லக்கூடாது, சாப்பாடு இருக்கா அப்படின்னு கேட்டிருப்பாரு. நீங்க பொய் எப்படி சொல்வீங்க? அவங்க அந்த பாரதியார் சரித்திரத்தை எழுதியிருக்காங்க, குவளை கிணறு வந்தாருனால் பாதி நாள் எனக்கு சாதமும் வைக்காமல் அவரே சாப்பிட்டு விட்டு போய்விடுவார்.
அப்ப திருப்பி அவங்க எப்ப சமைப்பாங்க, எப்போ சமைச்சு எப்போ சாப்பிட்டுருப்பாங்க? ரொம்ப கஷ்டம். புதுவை எனக்கு சிறைச்சாலை ஆகியது. என்னை போன்ற சாதாரண பெண்ணிற்கு இல்லறத்தை நல்லறமாக்க வேண்டும் என்ற ஒரே விஷயத்தை லட்சியமாக கொண்ட பெண்ணிற்கு சிறைச்சாலை நவநவமான துன்பங்களை அள்ளித்தான் கொடுத்தது. நவநவமான, இது பாரதியோடைய அழகான வார்த்தை, நவநவமாம் வெள்ளம் தோன்றும் அப்படின்னு அவங்க ரொம்ப அழகா, ஆனா அதெல்லாம் அனுபவிச்சு கூட இருந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய வந்து கல்யாணம் 7 வயசுல கல்யாணம் பண்ண செல்லம்மாள் இல்ல பாரதி மறைவுக்கு இருக்கும்போது இருந்த செல்லம்மாள். நிறைய அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, நிறைய பாட்டுகளை அவங்க கத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பாரதி பாடிய அத்தனை பாடல்களையும் அவங்க வந்து எந்த சந்தர்ப்பத்தில் எழுதப்பட்டது அப்படிங்கிறத பாரதியார் சரித்திரம் புத்தகத்தில் பதிவு செஞ்சிருக்காங்க. இது ரொம்ப பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன். ஒரு மனைவிக்கு கிடைத்த பெரிய அங்கீகாரம் இது. கணவர் என்ன செய்கிறார் என்றே தெரியாமல் மனைவிகள் வாழும் பொழுது இப்படி எல்லா பாடல்களுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய கதையை செல்லம்மா ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. எல்லா பாடல்களுக்கும், பெண் விடுதலையாகட்டும், தேசபக்தி பாடலாகட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த பாட்டு எப்படி வந்தது. நான் வந்து திரௌபதி வஸ்திராபரணம் அப்படிங்கிற ஒரு பழைய ஒரு ஒரு இந்த சான்ஸ்கிரிட் இதுல இருந்து தான் அவர் பாஞ்சாலி சபதத்தை எழுதினார் அப்படின்னு நான் நினைச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா பாரதியார் சரித்திரத்துல அவங்க வந்து வேற ஒண்ணு சொல்றாங்க. அங்க ஒரு நாடகம் நடந்தது, அங்க ஒரு நாடக குழு இருந்தது. அந்த நாடக குழுவினர் நடித்த அந்த திரௌபதியினுடைய இதை பார்த்து தான் அவர் வந்து இதை இப்படி மாத்தி எழுதினாரு அப்படின்ற குறிப்பை செல்லம்மா வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான குறிப்புகள். ஏன்னா நம்ம எப்படி அவர் எழுதினார் நமக்கு தெரியாது. வந்து தேச மாதாவை வைத்து அவர் இப்படி எழுதினார்லாம் நம்ம ஒரு ஊகம் வச்சிருந்தோம். ஆனா அவங்க வேற ஒண்ணு எழுதுறாங்க. பெண்களுக்கு சம அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற முடிவு கண்டு நடைமுறையில் நடத்துவதற்கு துடிதுடித்தார் என் கணவர். இந்த முடிவை அவர் காண்பதற்கு நான் பட்ட பாடு சொல்லும் தரமன்று. ஏனென்றால் வீதியில நடந்து வா, தோள் மேல கை போட்டுக்கோ, கையை பிடிச்சிட்டு பார்க்குக்கு வா, கையை பிடிச்சிட்டு தோட்டத்துக்கு போலாம் வா, இதெல்லாம் அந்த காலத்துல எப்படி பார்த்திருப்பாங்க அப்படின்னு தெரியல. அதுவும் கடையம் மாதிரியான ஊர்ல எப்படி இது பார்க்கப்பட்டிருக்கும்? அக்ரஹாரம் மாதிரி இருந்த ஊர்ல எல்லாரும் அவங்கள திட்டுவாங்களா? அதான் இன்னொரு அந்த பாரதியார் சரித்திரத்துல அவங்க எழுதியிருக்காங்க, உன் கணவர் தான் பித்துக்குழின்னா நீ அவருக்கு சேர்த்து எள்ளுக்கு முன்னாடி எண்ணெயா நிக்கிறியே, நீ அடக்க மாட்டியா அவரை, நீ அடக்கினா அவர் அடங்க மாட்டாரா, நீ தான் அவனை தூண்டி விடுற இந்த மாதிரி அப்படின்னு ஏச்சுக்களெல்லாம் அவங்க கேட்டிருக்காங்க. நீ சொன்னா ஒரு வேளை கேட்பார் அவருன்னு, அது எங்கேயுமே நடக்காது. நீ சொன்னா கேட்ப அப்படிங்கிறது வந்து தண்ணியில எழுதி வைக்க வேண்டிய வாசகம். மனிதரை அமரராக்க வேண்டும் என்று தவித்த என் கணவர் எத்தனை இடையூறுகளுக்கும் எதிர்களும் ஏற்பட்ட போதிலும் அவற்றையெல்லாம் மோதி மிதித்துவிட்டு தம் லட்சியத்தில் முன்னேறும் துணிவு கொண்டு செயலாற்றினார். இவ்வளவு அழகான 51ல அந்த அம்மா எழுதுறாங்க. ரொம்ப அற்புதமாக தன்னுடைய கணவருடைய வாழ்க்கையை முடிஞ்சிருச்சா? ஓகே. மகாகவி நாட்டிற்காக அதன் சுதந்திரத்திற்காக வாழ்ந்தார். தமிழ் பண்பாட்டில் சிறந்த அவர் ஈகை, அன்பு, சகிப்புத்தன்மை முதலான பண்புகளை கடைபிடித்து வாழ்ந்தது ஓர் அதிசயம் அன்று. தூங்கி கிடந்த தமிழரை விழிப்புறுத்தியதும் அதிசயம் அன்று. ஆனா அந்த அம்மா ரொம்ப நிறைவோடு அந்த பேச்சை முடிச்சிருக்காங்க, இவ்வளவு குறைகளை சொன்னாலும் கூட. ஆனால் இன்று அவரது பூத உடல் மறைந்த பின்னும் தமிழ் பேசும் ஒவ்வொரு உயிரினத்தும் அவர் கலந்து நிற்பதும் தான் அதிசயம் என்று எனக்கு தோன்றுகிறது. மிகப்பெரிய திருப்தியை அவர்கள் அந்த பேச்சினுடைய இறுதியில பதிவு செஞ்சிருக்காங்க. இது செல்லம்மாளுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரம். எவ்வளவோ கஷ்டங்களெல்லாம் மீறி வந்த போதும் கூட பாரதியினுடைய பெயர் நிலைத்து நிற்கும் வரை செல்லம்மாளுடைய பெயரும் இந்த தமிழ் குறு நல்லுலகத்துல நிலைத்து நிற்கும். இந்த கடைசி வரி தான் உண்மையாவே அற்புதம். விண்டுரைக்க மாட்டாத விந்தையடா, இது பாரதியுடைய வரி.
எத்தனை கோடி இன்பம் வைத்தார் அந்த பாட்டில் வரும்னு நினைக்கிறேன், இல்லை மேபி ராங். விண்டுரைக்க மாட்டாத விந்தையடா என்று அவரது கவிதை மொழியில்தான் இந்த மகிழ்ச்சியை தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. அற்புதமான ஒரு வாழ்க்கை. நிறைய பேசலாம், ஆனால் இந்த ஒரே ஒரு டாக் மட்டும் வந்து இதில் ரெண்டு இதில் இணையத்தில் யாரோ எடுத்து போட்டிருந்தாங்க, அவர்களுக்கும் நன்றி. அதை வைத்துக்கொண்டு செல்லமாள் பாரதியினுடைய ஒரு ஒட்டுமொத்த வாழ்க்கையை, கஷ்டமான வாழ்க்கை தான், ஆனால் நாம் ஏற்கனவே சொன்னது போல வரலாற்றில் எல்லாவற்றுக்கும் ஒரு விலை இருக்கிறது. நாயகி குழுவினருக்கு அன்பான வாழ்த்துக்கள். வணக்கம்.
ஒரு பெண்ணின் மனது இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும் என்பது போல செல்லம்மாள் பாரதியின் மனதை பிரதிபலித்த சித்ரா பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு நன்றி. அவரை சிறப்பு செய்ய ஜெயஸ்ரீயை அழைக்கிறோம்.